வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Annamalai அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. 47% வாக்கு திமுக பலமான கூட்டணியோட இருக்கு, அதனால வந்து அவங்கள யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவாகவே அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான். ஸோ அது எதுக்காக அப்படி பேசினார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். கிட்டத்தட்ட திமுக ஆதரவாளராக மாறிவிட்டாரா அவரு அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதுக்காக இப்ப இவர் வந்து நம்ம நயினார் நாகேந்திரன் டெல்லி போறாரு. Annamalai ஏன் வந்து திமுகவுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இதை பத்தி நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு, அதெல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான், இது நம்ம வந்து எல்லாரும் நினைச்சது தானே. திமுகவை ஒரு வழியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஆனால் அவர் கூட்டத்தை பார்த்தா ஒரு சந்தோஷம், 20% ஓட்டு தானே இருக்கு, நம்மளுக்கு இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சந்தோஷப்படுறாரு மனுஷன். சந்தோஷப்படட்டும், வேற என்ன பண்ண முடியும். ஆனா ஒரு விஷயம் தாங்க, எப்பொழுதுமே ஒரு கட்சி கூட்டம் வருது அப்படிங்கிறது ஓட்டா மாறுது. விஜயகாந்துக்கு மதுரையில கூடாத கூட்டமா அவ்வளவு கூட்டம் கூடிச்சுங்க. அதனால என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமே இல்லை. 10% ஓட்டு தான் அவருக்கு மேக்சிமம். அது மாதிரிதான் இது, அதுக்கு மேலலாம் பெருசா ஆகாதுங்க. பார்ப்போம். எஸ் ஹேமலதா மேடம் வணக்கம், எஸ் கண்ணன் வணக்கம், welcome Jayasekar, welcome Ravi Muthumanickam வாங்க. ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். அதாவது இப்ப நம்ம இவர் Annamalai சொன்னது நள்ளிரவு செய்திகளா, சூப்பர் சூப்பர் வாங்க. நள்ளிரவு செய்திகள் தான் அது. அப்படியே டைம் ஆயிடுங்க. நான் 10:30 மணிக்கு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், எங்க அப்படியே ஓடி போயிடுது டைம். ஸோ 47% வாக்குகள் திமுக பலமான கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் திமுக ஆதரவாக பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா, அவருக்கு வந்து அதிமுகவை ஆட்சிக்கு வருவது அவருக்கு மனதார விருப்பம் இல்லை. ஆனால் இவங்களோட தலைமையோட கம்பல்ஷன் காரணமா நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராகாமல் விடமாட்டோம் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா உண்மை என்ன? 47% வாக்குகளுக்கு மேல திமுகவுக்கு இருக்கு. விஜய் ஃபேக்டர் வந்தாலுமே அந்த பர்சன்டேஜ் அப்படி இருக்கு. ஏன்னா 52 47 இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அதிமுக வாக்குகள்ல கபலீகரம் செய்கிறார் விஜய். அதனால மொத்தம் 20-25% வாக்குகள் பாஜக அதிமுக பெற்றாலே பெரிய விஷயம் தான் வரும் 2026 தேர்தல். அதுதான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. 47% ஓட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. விஜய் ஒரு 15 அப்படின்னா கூட 52 62, இவர் சீமான் ஒரு 6%னா 62 68 70 கூட வச்சுங்க. மீதி இருக்கிற 30% சுயேட்சைகள் ஒரு 5% போயிடும். மீதி 25% தான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கிடைக்கும்.
அதை வச்சு என்ன சாதிக்க போறாங்க? இந்த பாமக தேமுதிக வந்தாலுமே அதுக்கு மேல தாண்டாதுங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ள ஊத்தி மூட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஏதோ எடப்பாடி வந்து பெருசா சாதிச்சிட்ட மாதிரி நம்ம ராம்ஸ்லாம் வந்து கமெண்ட் போடுவார், பார்த்துருப்பீங்க. பட் அது பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம்தான். இப்போ திமுக ஆதரவா ஏன் அண்ணாமலை பேசுறாரு? இருக்கிற உண்மையை பேசுறாரு அவரு. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். உண்மையை சொல்றாரு. 47% ஓட்டோட அவங்க வந்து முன்னிலையில இருக்காங்க, அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. எஸ் மக்களை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும், அதை லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ஸோ திமுக எப்படி 47% உறுதியாக இருக்கிறது அப்படின்னா, அதாவது நீங்க இந்த மகளிர் உரிமை தொகை இது இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது மட்டும் இல்லை, அது மக்களுக்கு வந்து பழகி போச்சு. இப்போ அதெல்லாம் மறந்தே போயிருப்பாங்க, அது அப்படி ஒன்று இருக்கான்றே மறந்துடுவாங்க. ஆனால் திமுக வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலையும் இதுலையும் ஞாபகப்படுத்தணும், என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தணும். Welcome welcome Angusamy Chandrasekar வாங்க. திமுக 216, அதிமுக 18, இதுதான் நிதர்சனமா? அப்படி நடந்தா நல்லா தான் இருக்கும். பட் திமுக 200 வரைக்கும் நெருவாங்களோன்னு தான் சந்தேகமா இருக்கு. ஏன்னா அதிமுக செங்கோட்டையன் வெளில போனாரு, இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து டெல்லி போயிருக்காரு. எதுக்கு அப்படின்னு கேட்டா அதிமுக உட்கட்சி விவகாரங்களை பற்றி பேசவும் தன்னோட உட்கட்சி விவகாரத்தை பத்தி பேசவும் போயிருக்காரு. ஆமா, thank you Vasu, தேங்க்யூங்க. வாசு எந்த ஊர் நீங்க? ஸோ ஒரு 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 இந்த இடத்துல வந்து நயினார் நாகேந்திரன் இந்த அதிமுக பிரச்சனை இவங்க எங்க போகணும் டெல்லிக்கு அப்படின்னு, செங்கோட்டையன் அங்கதான் போய் பஞ்சாயத்து போட்டு வந்திருக்காரு. ஸோ செங்கோட்டையனை சமாதானப்படுத்தவும், செங்கோட்டையனுக்கு வந்து வேற ஏதோ ஒரு ஏற்பாடு பண்றாங்க, எடப்பாடியோட தலைமையே மாறப்போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுல இருக்கு என்ன உண்மைத்தன்மை இருக்கு நமக்கு தெரியாது. பட் சில மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்ப சசிகலா அவர்கள் மீது ஒரு வழக்கை கூட இப்போ ஏதோ ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அப்படி என்னன்னா அவங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அது ப்ரெஷர் கொடுக்குறாங்களோன்னு சந்தேகம். போயஸ் கார்டன் விட்டு சீல் வச்சாங்க. ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல அவங்க திருப்பி அதை பூஜை பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ள போயிட்டாங்க சசிகலா அவர்கள். ஸோ பாஜகவுக்கு ஆதரவாக அவங்க ஏதோ பண்றாங்கன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த மாதிரிதான் எல்லாருமே ஓபிஎஸ் டிடிவி கூட பாஜக எதிர்த்து ஏதோ அறிக்கை விடுறாங்களே தவிர நடக்கிற விஷயங்களை பாத்தீங்க அப்படின்னா அவங்களாம் எல்லாம் ஒன்னா போயிடுவாங்க போல இருக்கு. அப்படி ஒன்னா போனாலுமே திரும்ப ஆட்சிக்கு வர்றதுங்கிறது கடினமான ஒரு பாதை தான். பார்ப்போம். அதாவது தினகரனுக்கும் இவரும் ஓபிஎஸும் தனிச்சே நிற்கிறாங்க 214 தொகுதியிலும். ஏன்னா அவங்களுடைய 2 பேரோட வாக்கு சதவீதம் என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது அடுத்தடுத்த தேர்தல் அவங்களுக்கு உதவும். எந்த கூட்டணியுமே வேண்டாங்க, நாங்கள் 2 பேரும் தனியாக நிற்கிறோம் 214 தொகுதியிலும், நீங்க 117 நான் 117 அப்படின்னு சொல்லி நிற்கட்டும். இன்னும் கிட்டத்தட்ட அதிமுக வாக்குகள் பிரியும் அப்படிங்கிறத விட இவங்க 2 பேரோட வாக்கு சதவீதம் எவ்வளோங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ அவங்க வந்து பேசட்டும் எல்லாரும். ஸோ Edappadi Palanisamy முதலமைச்சராக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேனே வெளில வந்துட்டார் டிடிவி தினகரன். அதான் சிம்பிள். ஏன்னா இவர் சும்மா முரண்டு பிடிச்சே இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அப்படிதான் நடக்கும் இல்லையா? ஒரு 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 சின்ன விஷயம் தான். Edappadi Palanisamy அவர்கள் அதிமுகவுடைய ஒற்றுமைக்காக பாடுபட்டாரே ஆனால் நிச்சயமா அவருக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஆனால் அவர் வந்து அதுக்கு ஒத்து வரவே மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. Welcome Jayaram, welcome Jayaram வாங்க.
Vijay BJP B டீமா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எந்த விஜய்? நம்ம விஜயா? விஜய் பி டீமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவருடைய செயல்பாடுகள்லாம் அப்படிதான் இருக்குங்க. வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறாரு BJPயை. ஆனா திமுக அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப கிட்டத்தட்ட அப்படிதான் அர்த்தம். அவரோட பார்வையில் அப்படிதான் இருக்கு. மக்களை 15 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். அதாவது விஜய் அவர்கள் பாஜகவோட பி டீமா இல்லையாங்கிறது வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தெரிஞ்சு. பட் அவர் வந்து அதிமுக பாஜக வாக்குகள் தான் அதிகமாக பிரிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் கிளியரா தெரிஞ்சிடும், பார்ப்போம். ஒரு பக்கம் அதுன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து அவருக்கு வேற சில அசைன்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்கிறாங்க. அவருக்கு பூனைப்படையெல்லாம் அமைச்சது காரணமே அதானே. அவங்க பிடிச்சவங்களுக்குலாம் பிளாக் கேட் அமைச்சிருவாங்க. எடப்பாடிக்கு அமைச்சிருக்காங்களே, எடப்பாடி நல்லா பண்றாரு தெரிஞ்சுக்கிறதுக்காக அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் அமைச்சிருக்காங்க, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே. ஸோ அதனால அவங்க தேவைப்படுறவங்களும் அதை கொடுத்துருவாங்க. ஆனால் வேற யாராவது கேட்டாங்கன்னா அதெல்லாம் அவசியம் இல்லைங்க, வேணும் போது பார்த்துக்கலாம், ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு ஒரு நாள். என்ன பண்றது? ஸோ திமுக வாக்கு சதவீதம் 47 அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டதா Annamlai சொல்லிட்டாரு அப்படின்னு நினைச்சோம்னா அப்படி நம்ம லேஸ்ல எடுத்துக்க கூடாது. இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்க வேண்டும். அதே போல திமுக கட்சியினர் உடன்பிறப்புகளை வந்து இவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தினா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடக்கவே இல்லைன்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவங்க சரி செய்து இந்த 6 மாசத்துக்குள்ள சரி பண்ணி அவங்கள தயார்படுத்தணும் தேர்தலுக்கு. அதுதான் முக்கியம். ரொம்ப மெத்தனமாகவும் இருந்துடக்கூடாது திமுக. எஸ் ரவி முத்து மாணிக்கம் சொல்லுங்க. அதிமுக ஓட்டுகள்லாம் 10 முதல் 13% ஓட்டுகள் விஜய் கட்சிக்கு சென்றடையும். பல இடங்களில் அதிமுக 3ஆம் இடத்துக்கு செல்லும். இல்ல, அதாவது பாஜக அதிமுகவோட மொத்த ஓட்டே 15% தான் இப்போ. ஏன்னா நீங்க 20%ல 2-3% சிறுபான்மை வாக்குகள் போயிடும் BJP கூட்டணினால. அதுக்குள்ள ஒரு 3-4% இவர் எடுத்துட்டு போயிடுவாரு. அப்போ பாத்தீங்கன்னா 13ல இருந்து 15% தான் அதிமுக மொத்த வாக்கு. இவங்களோட 5-5.5% தான் BJP. 21% தான் இவங்களுக்கு. அதை தாண்டி இவங்க பாமக போறாங்க, தேமுதிக போறாங்க, அது ஒரு 5%, 25%. அதை வச்சு தான் ஜெயிக்க முடியாது, அது மாதிரி ஜெயிக்க முடியாது. எஸ் வைத்தீஸ்வரன் சொல்லுங்க. திமுக கூட்டணி நடத்துகிறவர்களை பெருமையாக தெரிகிறது. எடப்பாடி அணி 10 சீட்டுகளை மட்டுமே பெற வாய்ப்புள்ளது. அப்படிதான் போகும் போல போற போக பார்த்தா. Thank you, thank you Vaitheeswaran. S Angusamy சொல்லுங்க. கியூல வானதி ஸ்ரீனிவாசன் அடுத்த இடத்துல இருக்காரு, புரிஞ்சுக்கோங்க. Okay okay. அதான் அவரு நைனா நாகேந்திரன் ரிசைன் பண்ண போறாரு அப்படின்லாம் ஒரு பொருளை கிளம்பிச்சு. அப்படிலாம் இல்லை போல இருக்கு. ஏதோ நடக்குதுங்க அண்ணா. ஆமா, ஏன் வேலுமணி கூட தான் அதிமுக அடுத்த லிஸ்ட்ல இருக்காரு. செங்கோட்டையனை முன்னிறுத்துறதா இப்ப வேலுமணி முன்னிறுத்துறதான்னு இப்ப BJP டிஸ்கஷன். ஆமா, அதுதான் நேரா போயிருக்காரு போல் இருக்கு. ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்க, அது மட்டும் நிச்சயம். பார்ப்போம்.
அப்ப எடப்பாடி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இல்ல, ஏதாவது இந்த குழப்பங்களை உருவாக்குனா தானே ஏதாவது பெருசா ஏதாவது பண்ண முடியும். ஏதோ ஒன்று பண்றாங்க, அது மட்டும் நிச்சயம். பார்ப்போம். Okay guys, thank you all. மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். எஸ் செல்வகுமார் சொல்லுங்க. குருமூர்த்தி 8 மாசம் வெயிட் பண்ணாங்க சொல்றாரு, அது என்ன? 8 மாசம் வெயிட் பண்ணாரா? தெரியலையேங்க. எதுக்கு இந்த இவர் செங்கோட்டையனை உடச்சி எடுக்கிறதுக்கா? தெரியலையே. ஓகே, அதை நம்ம நாளைக்கு பேசுவோம் கண்டிப்பா. Thank you Selvakumar. தேமுதிக கட்சி கூட்டணியில் சேர்வது தேமுதிக இதுல திமுக கூட்டணியில் சேர்றது சந்தேகங்கிறீங்களா? எஸ், அப்படிதான் தோணுதுங்க, அப்படிதான் தோணுது. ஏன்னா அவங்க அதிமுக நோக்கி நகர்ற மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. ஆமா, அதிமுக நோக்கி நகர்ந்தால் பெரிய அளவுல மாற்றது அங்க ஓட்டு சதவீதமே கிடையாதுங்க. அதுவும் தேமுதிக என்ன சொன்னாங்க, நிக்கிற தொகுதியெல்லாம் நாங்க ஜெயிப்போங்கிறாங்க. எப்படிதான் ஜெயிப்பாங்களோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்படி அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதிமுக பக்கம் போனா அடி வாங்குவாங்க இந்த தடவை. ஸோ இவரு விஜயகாந்துக்கு அப்புறம் அவங்களால எம்எல்ஏ ஜெயிக்கவே முடியலையே. ராங் பார்ட்டியில தானே அவங்க அலையன்ஸ் வைக்கிறாங்க. அதுல இருந்து மாறணும்னு நினைக்கிறேன், அவங்க மாற மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். Okay guys, thank you, thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம்.